ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னா, நாங்கள் திருச்செந்தூர் கிளம்புன வீடியோ தாங்க. கோன் வச்சேன். கோன் சாப்பாட்டெல்லாம் கெட்டி வச்சுட்டு தாங்க கோன் வச்சேன். லெமன் ரைஸும் எள்ளு பொடியும் இடித்து வச்சுட்டு தூங்கினோம். ஏன்னா காலையில் எழுந்திரிச்சோடனே கிளம்புறதுக்கு. படுக்கும்போது மணி 12:15 ஆயிடுச்சு. காலையில் 4:30க்கெலாம் 4:45க்கு எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சி குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். எங்கள் அப்பா நடந்து போயிருக்காங்க. அதனால் நாங்கள் எல்லோரும் போகிறோம். போயிட்டு தம்பிக்கு, என் பையனுக்கும் என் வீட்டுக்காருக்கும் மொட்டை அடிச்சுட்டு வரணும். அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். காலையிலே கிளம்புனோடனே அப்படியே இருந்துச்சு. அண்ணன் உடனே ஒரு ரீல்ஸ் எடுத்து போட்டுட்டு போயிட்டுருக்கோம். இந்த ரீல்ஸுக்கு எடுத்த வீடியோ தான் இது. பனி செம்மையாக பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. மார்கழி மாதத்திலே இன்னைக்கு தான் 4:30க்கு எந்திரிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு நாள் கூட எந்திரிக்கல. அதுவும் இந்த நாங்கள் இப்போ திருச்செந்தூர் போகிறதுக்கு ஒரு வாரம் ஃபுல்லாக எந்திரிக்கவே இல்லை. ஏன்னா ஃபுல்லாக உடம்பு சரியில்லையே. ஃபஸ்ட்டு எனக்கு ஃபீவர் வந்துச்சு. ஒரு நாள் ஃபீவர் வந்தது, அது ஊசி போட்டோடனே சரியாயிடுச்சு. ஆனால் அந்த உடம்பு வலி வந்து தீரவே இல்லை. கை கால் உளைச்சல் அந்த மாதிரி இருந்து அப்புறம் என் பையனுக்கு, என் வீட்டுக்காருக்குன்னு சொல்லி குடும்பத்தோடு காய்ச்சல் வந்துடுச்சு. அப்புறம் ஒரு வாரம் எப்படியோ கிளம்பி ரெடி பண்ணிட்டோம், திருச்செந்தூர் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா சோதனைகளை கடந்து தானே நம்ம முருகரை பார்க்க முடியும், எப்படியாவது போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வண்ணாரப்பேட்டை வந்துட்டோம் காலையில். அப்புறம் டீ குடிக்கலாமான்னு கேட்டாங்களா டிரைவர் அண்ணன். அண்ணன் கொஞ்சம் தள்ளி போட்டும், இப்போ தானே வந்திருக்கோம், ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் தள்ளி போய் குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கோங்க. இது பாருங்கள் தாமிரபரணி ஆறு. இந்த இதெல்லாம் ரெம்பி போச்சுங்க. அந்த இடம்தான் காட்டிட்டு வரேன். நீ எல்லாருமே பார்த்துருப்பீங்க ஸ்ரீவைகுண்டம் அந்த ஏரியாலாம் எப்படி தண்ணி போச்சுன்னு. அந்த ஏரியா தான் இப்போ எப்படி கிடக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக இருந்த இடம்தான் எப்படி இருக்குது இப்போது. அது ஃபுல்லாக செத்து இந்த இதெல்லாம் பாருங்கள், புல் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் அரிச்சிட்டு போயிருச்சு. அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக தண்ணி போயிருக்கு. இன்னுமே அவங்க ரெக்கவர் ஆகலை. நிறைய ஊர்லாம் இன்னும் தண்ணி அந்த மாதிரி கிடந்துட்டு தான் இருக்குது. மோட்ரு போட்டு எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. டிரைவர் அண்ணன் வந்துட்டு நெடுவாக காட்டிகிட்டே வந்தாங்க, இந்த இந்த இடமா இப்படி தான் இருந்துச்சு, இந்த ரோடெலாம் பிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டே வந்தாங்க. அதான் வீடியோ எடுத்தோம். ஏன்னா நாங்கள் வந்து திருச்செந்தூருக்கு வருஷத்தில் ஒரு தடவை இந்த பொங்கலுக்கு முந்தின நாள் போகி பண்டிகை அன்னைக்கு போவோம். எங்கள் ஊர் சாமிக்கெல்லாம் கட்டி கட்டி போயிட்டு அப்புறமா நாங்கள் வீட்டாளுங்க எல்லாம் போவோம். அப்போ முன்னாடிலாம் எப்படின்னா காலையில் போகி பண்டிகை அன்னைக்கு காலையில் போனோம்னா பொங்கல் அன்னைக்கு காலையில் தான் ஊருக்கு வருவோம். ஆனால் இப்போ யாருமே தங்குறதெல்லாம் கிடையாது. காலையில் போனோம்னா சாயந்தரம் 4 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதனால் நாங்களுமே சாயந்தரம் கிளம்பிடலான்னு சொல்லிட்டு தான் காலையிலே கிளம்பி போயிட்டுருக்கோம். நெடுவை ஃபுல்லாக நடந்து போகிற எல்லா சாமிகளுக்குமே அன்னதானமாக எங்கள் அப்பா சொன்னாங்க. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் அன்னதானம் போட்டுகிட்டே இருந்தாங்களாம். பொங்கல் தான் மெயினாக போட்டிருக்காங்க. அதனால எங்கள் அப்பா லெமன் ரைஸ் கிண்டி கொண்டு வாங்க அப்படின்னு. நாங்கள் எப்போவுமே வருஷம் வருஷம் புளியோதரை தான் கிண்டுவோம். இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் லெமன் ரைஸ் கிண்டியிருக்கோம். இந்த இடம்லாம் பாருங்கள், இதெல்லாம் தண்ணி அரிச்ச இடம் எப்படி கிடக்குன்னு பாருங்கள், வெட்ட வெளியாக ஃபுல். ஆனால் சாமிகள்லாம் ரொம்ப பாவங்க, எப்படி ஆனால் ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வெறும் கல்லாக கிடந்த இடத்துல எம்ஸ் அந்த மாதிரி போட்டு நடக்கிற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனாலுமே கஷ்டம்தான். இது பாருங்கள், ஆழ்வார் திருநகரியில் இருக்கோம். இங்கே இந்த டீ கடையில் தான் டீ குடிக்கலான்ட்டு நிப்பாட்டி டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டு தான் போய்கிட்டுருக்கோம். 108 திவ்ய பிரபந்தத்தில் இதுவும் ஒன்று அப்படி சொன்னாங்க அந்த அண்ணே. அப்புறம் பாருங்க, இதெல்லாம் ஆறு அரிச்ச இடங்க. இதெல்லாம் வயல். ஆனால் எப்படி கிடக்குன்னு பாருங்க, ரோடே இல்லை, பிஞ்சிருச்சு ரோடுக்கு. முன்னாடிலாம் திருச்செந்தூர் போகும்போது ரெண்டு சைடும் வாழையும் நெல்லுமா சூப்பராக பச்சை பசேர்னு இருக்கும். ஆனால் இந்த வருஷம் ஃபுல்லாக அரிச்சிருச்சுங்க. இந்த அங்கே பாருங்கள், பாலமே காணும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. சில ஊருக்கு போகிற ரோடெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் பிஞ்சு. அந்த திருச்செந்தூர் பாதை வந்து திருநெல்வேலி திருச்செந்தூர் பாதை கட்டாச்சுன்னு சொன்ன இடம் இந்த இடம் தாங்க. கரெக்டாக பார்த்தீங்களா எப்படி அந்த மண் நடுவில் கிடக்கு பாருங்கள், அதெல்லாம் வயல்வெளி. ஆனால் உள்ள ஆற்று மண் கிடக்கு. அவங்க இனிமேல் அடுத்து விவசாயம் பண்ணணுன்னா இதை ரெடி பண்ணுறதுக்கே அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஆயிருங்க. கஷ்டம்தான். ஆனால் எங்களுக்கு நாங்கள் இங்கிட்டு இருந்ததுனால, திருநெல்வேலி இந்த சைடுங்கிறதுனால எங்களுக்கு தெரியல, ஆற்றுலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால. ஆனால் இவங்கெல்லாம் ஆற்று பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் இன்னுமே கொஞ்சம் ரெக்கவர் ஆகலை அவங்க. பாருங்கள், இதெல்லாம் வயல். ஆனால் எப்படி கிடக்குன்னு பாருங்கள், தண்ணி வந்து ஃபுல்லாக அரிச்சிருச்சுங்க, எதுவுமே இல்லை. அப்போ இந்த இடங்களே எப்படி இருக்குன்னா தண்ணி எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பாருங்கள். அவங்கெல்லாம் சேஃபாக வந்ததே பெரிய விஷயம்னு தான் நினச்சிக்கணும். கடவுளுக்கு கண்டிப்பாக அதுக்காகவே அவங்க நன்றி சொல்லி ஆகணும். நாங்கள் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் திருச்செந்தூர் போயிட்டு வனத்திருப்பதியில் சாமி கும்பிட்டு கிளம்புறோம். கரெக்டாக இந்த புளியங்குளமா அந்த ஊர்கிட்ட அதுக்கு அந்த ரோடெல்லாம் ஃபுல்லாக தண்ணி மேலே கூடி வர ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக லாஸ்ட்டு வண்டி எங்கள் வண்டி தாங்க. அதோட ஸ்டாப் பண்ணி தூத்துக்குடி வழியாக திருப்பி விட்டுட்டாங்க. அப்போ ஆற்றுல இந்த அளவுக்கு தண்ணி போச்சு. ஆனால் அதை விட அது ஒரு மடங்கு அதிகமாகவே தான் இந்த தடவை போயிருக்கு. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சுன்னா கம்மியாக தான் போச்சு. அப்போ ரோடு பிளாக் பண்ணாங்க. ஆனால் இந்த அளவுக்கு அரிப்பு எதுவுமே இல்லை. ஆனால் இந்த தடவை ரொம்பவே இங்கே பாருங்கள் எப்படி கிடக்குன்னு ரோடு. இது ஃபுல்லாகவே அரிச்சது தாங்க, தண்ணி அரிச்சு தான் இப்படி போயிருக்கு. இப்போ எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஆனால் இதில் இருந்து பார்த்தவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். நம்ம இப்படி பார்க்குறோம், இப்போ முடிஞ்சதுக்கு அப்புறமா போய் பார்க்குறோம். ஆனால் அந்த சுச்சுவேஷனில் இருந்தவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், அதெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப ரொம்பவே இதாக தான் இருக்குது. அவங்க சாமிகளும் அந்த கல்லுக்குள்ளே இதில் தான் நடந்து போயிட்டுருக்காங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் லேடிஸும் அதிகமாக போயிருக்காங்க. எங்கள் ஊர்லேயுமே லேடிஸ் நிறையா பேர் போயிருக்காங்க. எல்லாருமே நடந்து போயிட்டாங்க ஒரு வழியாக. முந்தின நாளே போயிட்டாங்க. போய் முந்தின நாள் ஈவினிங்கே பசங்கள்லாம் முந்தின நாள் காலையிலே போயிட்டாங்க. பெரியவங்கெல்லாம் முந்தின நாள் ஈவினிங் போயிட்டாங்க. இது தாங்க திருச்செந்தூர். ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி அந்த ஒரு ஆர்ச் வருங்க. அந்த ஆர்ச்சுக்கிட்ட தான் அது வந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம திருச்செந்தூர் ரீச் ஆகிட்டோம்னு அர்த்தம். அந்த இடம் ஃபுல்லாகவே இங்கே சாமிகள்லாம் சூடம் கொளுத்தி சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. ஆனால் ஒன்று, செருப்பை போட்டு நடந்து வந்த சாமிங்க அப்படி அப்படி ரோட்டில் கழட்டி போட்டுட்டு போயிருக்காங்கங்க. அது போட்டு வந்தீங்க சரி, சாமி கும்பிடறதுக்கு வந்தாச்சுன்னா அதை ஓரமாகவாது எடுத்து போட்டு போனால் வர்ற வண்டிகளுக்காவது நல்லா இருக்கும்ல. ஆனால் அவங்க நடு ரோட்லேயே போட்டு போயிருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃபுல்லாக. ஆனால் அந்த பக்தி மோட்லேயே முருகரை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியே போனதுனால நல்லாவே இருந்துச்சு. இதெல்லாம் அங்கங்கே உட்காந்து அவங்கவுங்க வண்டியில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டுருக்காங்க. இவங்கெல்லாம் வெளியூர்லேருந்து வந்தவங்க. 4 நாள் 5 நாள் நடக்கிறவங்கலாம் வருவாங்கல்ல, அப்படி வந்தவங்க அங்கங்கே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டே வராங்க. திருச்செந்தூர் வந்தாச்சு ஒரு வழியாக வந்து. ஆனால் வண்டியை உள்ளே விடலை காரை, அதனால் வெளியில் அவுட்டரில் நிப்பாட்டி டிரைவர் அண்ணன் வந்து ஒரு தெரு வழியாக கொண்டாந்து விட்டாங்க. வந்துட்டு நடந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. போயிட்டு எங்கள் அப்பாவெல்லாம் பார்த்துட்டு உட்காந்தாச்சுங்க. உட்காந்துட்டு சரி சாப்பிட்ருவோம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சாப்பிட உட்காந்துட்டோம். லெமன் ரைஸ், எள்ளு பொடி நாங்கள் சாப்பிட்டு அப்புறம் மொட்டை அடிக்கிறதுக்காக போனோங்க. எப்பா சாமி, கடலுக்கு பக்கத்தில் தான் வருஷம் வருஷம் மொட்டை அடிப்போமா. மொட்டை அடிக்க கடலில் குளிக்க சாமி கும்பிட சரியாக இருக்கும். ஆனால் இந்த தடவை மொட்டை அடிக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறதே பெரிய பாடாயிருச்சு. ஏன்னா பஸ் ஸ்டாண்டு கிட்ட மாற்றி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக எல்லா பில்டிங்குமே இடித்து போட்டிருக்காங்களா. எங்கே மொட்டை அடித்தாங்க, எங்கே அடிக்காங்க, எங்கே அடிக்காங்கன்னு நெடுவ கேட்டு கேட்டு ஒரு வழியாக வந்துட்டோம். கடைகளையுமே தள்ளி வச்சுட்டாங்க. இது ஃபுல்லாக நெடுவ கடை, கடைக்கு அடுத்தாப்புல முடி மொட்டை போடுற இடம். வந்து நாங்கள் லாஸ்ட்டில் நின்றுட்டு இருந்தோம். 10 பேர் அப்படிலாம் லைனில் இருந்தாங்க. அப்புறம் உள்ளே போய் பார்த்தேன், ஒரே ஒரு ஆள் இருந்தார். அவருக்கு பின்னாடி டக்குன்னு நான் நின்று அதனால் இவங்க 2 பேரையும் உட்கார வச்சு ஃபஸ்ட்டு தம்பிக்கு மொட்டை அடித்தோம். தம்பிக்கு அடிச்சுட்டு இவங்களுக்கும் அடித்தாங்க. அடிச்சுட்டு நான் பூ முடி எடுத்தேன். ஏன்னா ஒரு வாரம் நாங்கள் இருந்த சூழ்நிலை அப்படி, ரொம்ப ஃபீவரு அந்த மாதிரி இருந்து முருகர் உங்களை நம்பி தான் இருக்கோம், நாங்கள் ரெக்கவர் ஆகணும்னு சொல்லி திருச்செந்தூர் போனது. இன்னமும் சளியெல்லாம் விடலை, இருந்தாலும் அவருக்கான காணிக்கையை நம்ம செலுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அவங்க 2 பேருக்கும் மொட்டை அடிச்சுட்டு கிளம்பிட்டோம். தம்பி தான் அந்த அழுகும்போது அப்படி முடியை அப்படி கையை செஞ்சது கையில் இருந்த முடி வாய்க்குள்ளே போனோடனே அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனாலே அழுதான். அப்புறம் கடலுக்கு குளிக்க வந்தாச்சு.
கடலில் இப்படி நின்று வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால தான் சரி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. அந்த ஆற்றுல தண்ணி வந்து காலில் அரிச்சிட்டு போகிற மாதிரி நிறைய பேர் வீடியோ வச்சு பார்த்துருக்கேன். அதான் நானும் எடுக்கணுன்ட்டு எடுத்தேன். இந்த இது எங்கள் பாப்பாவை தான் எங்கள் அம்மா முக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைகளை மட்டும் 2-3 முக்கு முக்கி கொண்டாந்து விட்டுட்டு, எங்கள் அப்பாட்ட கொண்டாந்து விட்டுட்டு அப்புறம் நாங்கள்லாம் குளிக்க போனோம். அடுத்து எங்கள் அப்பா குளிக்க போனாங்க. அப்படி தான் போனோம். இந்த தடவை குளிக்க இதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பிள்ளைங்களை விட்டுட்டு நம்ம போய் குளிச்சுட்டு அது சளி பிடிச்சிருக்கிறதுனால சரி டக்கு டக்குன்னு குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். ஆனால் என்ன உள்ளே ஃபுல்லாக துண்டு அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டிருக்காங்க. அது காலை சுற்றி சுற்றி வந்துச்சு. இங்கே பாருங்கள், கடலில் குளிச்சுட்டு வந்து வீடியோ எடுக்கையில் என் தம்பி அப்போ தான் அம்மா என்ன முடிய காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். அதை தான் வீடியோ அவன் கேமராவில் பார்த்ததுக்கப்புறம் தான் மொட்டை அடிச்சிருக்கிறது அவனுக்கு ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு வந்துட்டு தேங்காய் பழம் வாங்குறதுக்கும் திருப்பி பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட போகணுன்னு சொல்லிட்டாங்களா. ஐயோ என்ன செய்ய போகிறோம் அப்படின்ட்டு எங்கள் அப்பாவும் என் வீட்டுக்காரும் போகணுன்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கனே கொண்டு வந்து அவங்களே பையில் விற்றுட்டு இருந்தாங்க. 100 ரூபான்னு சொல்லிட்டு தேங்காய் பழம் எல்லாமே உள்ளே இருக்குது, செட்டாக வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்ட்டு. சரி நம்ம எப்படியும் நடந்து போய் வாங்குறத இங்கனே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு ஒரு பை, எங்களுக்கு ஒரு பை, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பை வாங்கிட்டு இந்த ஐயரை வச்சு தாங்க உள்ளே போனோம். அவங்கக்கிட்ட அமௌண்ட்டு கொடுத்துட்டு உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அர்ச்சனைக்கு டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டுருக்கோம். அவங்க போயிருக்காங்க, அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதாங்க நாங்கள் வாங்கின பை. சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த வீடியோ எடுக்கேன். ஆளுக்கு ஒரு பை வாங்கிட்டு வீடியோ சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியில் வந்துட்டு இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு இனிமேல் சாப்பிட்டு கிளம்பணும். ஏன்னா வெயில் ஃபுல்லாக வெயில், இருக்கிறதுக்கும் இடம் இல்லை. ஏன்னா எல்லாத்துக்குமே இடித்து போட்டிருக்காங்களா, எங்கே இருக்குன்னே தெரியல. அதனால சரி கிளம்பிடுவோம். எங்கள் ஊர்க்காரங்களுமே நிறையா பேர் கிளம்பிட்டாங்க. நாங்களும் வந்து உட்காந்துருக்கோம். இங்கே வந்துருங்க நான் வண்டி எடுத்துகிட்டு வரேன்னு அண்ணன் சொல்லியிருந்தாங்க. அதனால் சரி நீங்கள் வந்து இருந்தோம். அப்புறம் இடையிலே வரும்போது ஒரு ஊரில் நிப்பாட்டி டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு நிப்பாட்டி டீ குடிச்சிட்ருக்கோம். நாங்கள் கார்லேயே இருந்தோம், வாங்கி வந்து கொடுத்தாங்க. குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து தூங்கிட்டு மறுநாள் இது பொங்கல் அன்றைக்கி காலையில் எடுத்துகிட்ருக்கேன். காலையில் எழுந்திரிச்சி கோலம் போட்டேங்க. இதுதாங்க நான் போட்ட கோலம், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஆல்ரெடி ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், இருந்தாலும் பார்க்காதவங்க இதில் பார்த்துக்கோங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி இடம் ஃப்ரீயாக இருக்கக்கூடாது, ரெப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு தமிழில் ஒரு திக்கும் இங்கிலீஷில் ஒரு திக்கும்னு ரெப்பி வச்சுட்டேன். இப்போ இதை இங்கே முடிச்சுட்டு திருப்பி எங்கள் ஊருக்கு போயிட்டோங்க. ஊருக்கு போயிட்டு அங்கே தாத்தாவை கும்பிட வேண்டியது இருந்துச்சா, அங்கே எல்லாம் வச்சு தாத்தாவை சாமி கும்பிட்லான்னு சொல்லி போயிட்டு இருந்தோம். சாமி கும்பிட்டு எங்கள் அம்மாவே சாப்பாடெலாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சி மறுநாள் இங்கே ஊருக்கு வந்துட்டோம். இப்படி தாங்க இந்த வருஷம் பொங்கல் எங்களுக்கு போச்சு. நீங்கள் எல்லோரும் எப்படி பொங்கலை செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னும் நிறையா வீடியோஸில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.